பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி யாரோட? அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி உறுதியாயிடுச்சா?
Envato.
இப்படி பல்வேறு கேள்விகள் எழும்பிய வண்ணமே இருக்கு. இந்த நேரத்தில் விடாமல் நீண்ட அதிமுக பியூஷ் கோயல் பேச்சுவார்த்தை பாரதிய ஜனதா கூடுதல் தொகுதியில் கேட்கறதுனால இழுபறியா இருக்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே எழுந்திருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பா பாரதிய ஜனதா கட்சி அதிமுக இடையே அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஆனா இதுல நேற்று இரவு எந்த முடிவும் ஏற்படவில்லை. கிட்டத்தட்ட 2 மணி நேரத்தையும் தாண்டி பேச்சுவார்த்தை நடந்தது. பாஜக திடீரென கூடுதல் தொகுதிகள் கேட்கறதாவும் அதுக்கு அதிமுக தரப்பு சம்மதிக்கலன்னு தகவல்கள் வெளியாகியிருக்கு. தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளரான மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் நேற்று இரவு சென்னைக்கு வந்தார். வந்த உடனே நேராக ஆழ்வார்பேட்டையில் இருக்கிற தொழிலதிபர் ஒருவரின் வீட்டுக்கு போய் அங்கு அதிமுக தலைவர்களோட அவர் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அதிமுக சார்பில் அமைச்சர்கள் SP Velumani, P Thangamani, KP Munusamy, Vaithilingam, JCD Prabhakar உள்ளிட்டோர் ஆலோசனையில் பங்கேற்றாங்க. இந்த பேச்சுவார்த்தையின் போது ரெண்டு கட்சிகளும் எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுறது, கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள், என்னென்ன தொகுதிகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. முன்னதா சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்கிட்ட பேசின மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதுக்கு மகிழ்ச்சி தெரிவித்தார். தமிழகத்தில் அமைய இருக்கும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு தான் இப்போ வந்திருக்கேன்னு, கூட்டணியிலால் கிடைக்கும் வெற்றி பிரதமர் மோடிக்கு வலு சேர்க்கும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவித்தார். தமிழக மக்களோட குரல் டெல்லியில் ஒலிக்கணும், தமிழக மக்கள் மீது பிரதமர் மோடி அக்கறை கொண்டுள்ளதாக கூறிய அவர் மக்கள் நலனுக்கு உகந்த கூட்டணி அமைக்கப்படும்னு தெரிவித்தார். தமிழகத்தோட உறுதியான உறவில் இருக்கிறோம், மத்தியில் அடுத்து அமையும் ஆட்சியில் தமிழகத்தின் குரல் வலுவாக இருக்கும், தமிழகத்திற்கு அமைச்சரவையில் கூடுதல் பிரதிநிதித்துவம் தர்ற வகையில் பாரதிய ஜனதா கட்சி நடவடிக்கை எடுக்கும்னு செய்தியாளரிடம் பியூஷ் கோயல் தெரிவித்தார். மேலும் எல்லாருக்கும் அனைத்தும் கிடைக்கணுங்கிற பாஜக உறுதியா இருக்கு, மக்களின் எதிர்காலம் நல்லா இருக்க வேணுங்கிற அக்கறை பிரதமர்கிட்ட இருக்கு அப்படின்னு தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்தப்போ மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இதுல கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடந்தது. அப்போ மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி 20 தொகுதிகளில் போட்டியிடணும்னு விரும்புது, இருந்தாலும் பல்வேறு கட்சிகள் கூட்டணிகளை வர்றாங்க, இதனால எங்களுக்கு 15 அல்லது 12 தொகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை கேட்ட அமைச்சர் தங்கமணி, 15 தொகுதிகள் என்ன, 20 தொகுதிகள் கூட நான் கொடுக்க தயாரு, ஆனா நம்ம கூட்டணி பலமான கூட்டணியா இருக்கணும்னா தொகுதியில பங்கிட்டுக் கொள்வதுதான் சரியா இருக்கும், ஆகவே பாஜகவுக்கு அதிகபட்சம் 8 தொகுதிகள் கொடுக்கலாம், இதுதான் எங்க கட்சியோட நிலைப்பாடுன்னு அமைச்சர் தங்கமணி தெரிவிச்சாராம். இதுக்கு பதில் கூறிய பொன் ராதாகிருஷ்ணன், 8 தொகுதிகள் சரியா வராது, 2 டிஜிட் என்கிற அடிப்படையில் 10 தொகுதிகள் மேலும் பேசுங்கள்னு கூறியிருக்காரு. அதற்கு பதிலளித்த அமைச்சர் வேலுமணி, தமிழ்நாட்டில் கூட்டணி அமைச்சு பாஜக இதுவரைக்கும் எங்க 10 தொகுதியில் போட்டியிட்டதுன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு கொஞ்சம் கடுமையாக பேசிய பொன் ராதாகிருஷ்ணன், அப்படியெல்லாம் பேசக்கூடாது, இப்போ நிலைமை வேற, உங்கள் அரசாங்கம் எந்த நிலைமையில இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். மத்தியில் உள்ள பிரதமர் நரேந்திர மோடி அரசு மீண்டும் நிலைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நீங்கள் இன்னும் 2 வருஷம் அரசாங்கத்தை நடத்தணும். இதெல்லாம் நாம் நடத்துகிற இந்த கூட்டணியில் தான் இருக்குது. இந்த கூட்டணி தேர்தலுக்காக மட்டும் இல்லை, எதிர்கால அரசியல் போக்கையும் கவனித்து தான் நாம் செய்கிறோம். அதனால் தொகுதிகளை பற்றி எண்ணிக்கையை பற்றி நீங்கள் குறைச்சி மதிப்பிடக்கூடாது அப்படின்னு பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காராம். இதற்கு அமைச்சர் தங்கமணி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் 100% உண்மைதான். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சிகள் என்ன மாதிரியான பிரச்சாரங்களை செஞ்சுட்டு வர்றாங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த நிலைமையில நீங்கள் கேட்குற தொகுதியில் கொடுத்தா எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டியிருக்குன்னு நீங்களும் உணரணும் அப்படின்னு சொன்னாராம். அதற்கு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் ஆங்கிலத்தில் பேசும்போது, தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சியை பிடிப்பதற்காக கேட்கல, தமிழ்நாட்டின் மூலமாக இங்கே அதிகமான எம்பிக்களை தேர்வு செய்யணுங்கிறத தான் நாங்கள் விரும்புகிறோம். அந்த அடிப்படையில் நீங்கள் உங்கள் தலைமையிடம் பேசுங்கன்னு சொன்னாராம். அதிமுக சார்பில் இறுதியாக 8ன்னும் பாஜக சார்பில் இறுதியாக 10ன்னு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதனால் இந்த பேச்சுவார்த்தை வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இருந்தபோதும் மறுபடியும் இன்னொரு சுற்று பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படின்னு கூட பாஜக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் கூடிய விரைவில் நல்ல செய்தி வரும்னு பாஜக அதிமுக வட்டாரங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதையும் நாம் நம்புகிறோம்.
செஞ்சிட்டாருப்பா தப்பு, ஓகே, அதுக்கு அவர் கையை வெட்டுவீங்களா? இதுதான் தண்டனையா? இப்படித்தான் இஸ்லாமிய சமூகம். நீங்க இன்னைக்கு பாருங்க, எனக்கு மிகப்பெரிய, நான் முஸ்லீம் மத பெரியவர்களிடத்துல மன்றாடி கேட்கின்றேன், ஒரு ஜமாத்துல தீர்மானம் போட்டு சர்க்குலேஷன் போட்டிருக்கிறான், எல்லாரும் 3% உதவி செய்யணும் உங்க வருமானத்துல இந்த கொலை வழக்குல. பாருங்க, அவங்களை கொண்டு வந்து ரிமாண்ட் பண்றாங்க.